பிஸ்னஸில் வந்துட்டு நமக்கு வந்து மார்க்கெட்டிங் அப்படின்றது ரொம்ப ஒரு முக்கியமான பகுதியாக இருக்கிறது. இந்த மார்க்கெட்டிங்கில் எந்த முறையில் செஞ்சால் நம்ம ப்ராடக்டை மக்களிடத்துல இலகுவாக கொண்டு போக முடியும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா அந்த ஃபார்முலாவை இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டியது. அந்த மாதிரி தான் திருமதி Anitha இப்போ நம்முடைய நிகழ்ச்சியில் மூணாவது முறையாக கலந்துக்கிறாங்க. அவங்க ஒரு ஒரு முறையும் வர்றப்போ ஒரு ஒரு ப்ராடக்டை ஹைலைட் பண்ணி பேசுகிறாங்க. அப்போ அந்த பர்டிகுலர் ப்ராடக்ட் வந்துட்டு மக்களிடத்துல அது ஈஸியாக போய் சேர்றது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. நான் முதல்ல வர்றப்போ பிளட் பியூரிஃபையர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராடக்டை இங்கே கொண்டு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணேன். அது வந்து நிறைய பேருக்கு ரீச் ஆனது, நல்லாவும் சேல்ஸ் ஆகிருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இப்போ இரண்டாவது முறை வர்ற பொழுது கொசு வெரைட்டி, ஒரு பாட்டிலில் லிக்விட் இருக்கும், குட் நைட் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதே மாதிரி இது வந்துட்டு நேச்சுரலாக இருக்கிறது, அதனால் இது நம்மளுடைய சுவாசத்துக்கும் நல்லது, எந்த வித ப்ராப்ளமும் வராது அப்படின்ற முறையில் நாங்கள் தயாரிச்சிருக்கோம் அப்படின்னு போன முறை அதை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அதுவும் நல்லா ரீச் ஆனது அப்படின்னு சொன்னாங்க. இப்போ மூணாவதாக தேன் கொண்டு வந்திருக்கிறேன். இந்த தேன் வந்துட்டு வெறும் தேன் அப்படின்னு சொல்லி ஒரு வகையில் முடிகிறதில்ல, பல வகையான தேன் வகைகள் இருக்கிறது. இன்றைக்கி வந்து இந்த வீட்டிலே வளர்ப்பு முறை வர ஆரம்பித்ததுனால நமக்கு இன்னும் வெரைட்டியான தேன்லாம் விவசாயிகிட்டேருந்து கிடைக்க ஆரம்பிச்சிருக்கிறது. எந்த தோட்டத்தில் வைக்கிறோமோ அந்த தோட்டத்தை சார்ந்து அந்த தேன் வந்து அங்கே உருவாகிறது அப்படின்னு பல விஷயங்கள் சொல்லிகிட்டே போகிறார். அப்போ இந்த தேன்லாம் உங்களுக்கு தேவைன்னாலோ, இதே மாதிரி நீங்களும் ஒரு விவசாய தோட்டம் வச்சு, இல்லை உங்கள் பகுதியில் இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்பேஸ் அவைலபிள் இருக்குன்னா நீங்களும் இந்த மாதிரி ஒரு சொந்தமாகவே உங்களுக்கான அந்த வளர்ப்பு முறையை செய்யணும் அப்படின்னாலும் நாங்கள் தாராளமாக ஹெல்ப் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க திருமதி Anitha. இவங்க நிறுவனத்தோட பேர் தற்சார்பு Niyamam Tharcharbu Angadi. ஏற்கனவே நம்ம நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு சொல்லியிருக்கிறாங்க, நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 140 Products மேலே தயாரிக்கிறோம். ஸோ ஹேர் ஆயிலேருந்து பல வகையான ப்ராடக்ட் தயாரிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்திருப்பாங்க. அதே நேரத்தில் புதுசாக ஒருத்தவங்க கடை வைக்கணுன்னாலோ இல்லை வாங்கி எங்ககிட்ட விற்கணும் அப்படின்னு விரும்பினாலோ அவங்களுக்கான வாய்ப்பும் இருக்கிறது அப்படின்னு பல விஷயங்கள் இதிலே சொல்லியிருந்திருப்பாங்க. அதனால் இப்போயும் நீங்கள் முழுமையாக பார்க்குறப்போ என்ன மாதிரியான வாய்ப்புகள்லாம் இருக்குது அப்படின்றத நீங்களே தெரிஞ்சுக்கலாம். என்னோடய பேர் பியாரிலால், பிபிஎன்லேருந்து பேசுகிறேன். வாங்க பார்க்கலாம். இதே போல் உங்களுடைய ப்ராடக்ட் அண்ட் சர்வீஸையும் வந்துட்டு ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா தாராளமாக எங்களோட இணைந்து பயணப்படலாம். அடுத்து எங்களுடைய நிகழ்வானது சென்னையில் நடக்க இருக்கிறது. அதன் பற்றின விவரங்கள் வரக்கூடிய நாட்களில் நாங்கள் சொல்ல இருக்கிறோம். அதனால் நீங்கள் எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் கலந்துக்கிட்டு எங்களுடைய அப்டேட்ஸை தாராளமாக எடுத்துக்கலாம். அதே நேரத்தில் உங்களுடைய ப்ராடக்டையும் சர்வீஸையும் எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் ப்ரொமோட்டும் பண்ண முடியும்.
எனக்கு வந்துட்டு பிஸ்னஸ் சார்ந்த நாலேஜ் எல்லாம் தேவைப்படுது அப்படின்னா அதுக்கும் நாங்கள் ஒரு குழு வச்சுருக்கிறோம். இந்த குழுவில் நீங்கள் இணைகிறப்போ பிஸ்னஸ் சார்ந்த விஷயங்களை நாங்கள் உங்களுக்கு போஸ்ட்டாகவே அனுப்ப இருக்கிறோம். ஸோ அதனால் நீங்கள் எங்களுடைய பிஸ்னஸ் குழுவில் இணைந்து பயணப்படுறப்போ உங்களுக்கான பிஸ்னஸ் வாய்ப்பும் கிடைக்கும், உங்களுக்கான பிஸ்னஸ் நாலேஜும் கிடைக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டியது எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு குரூப் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா நாங்கள் லிங்க் அனுப்புகிறோம், நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். எங்களுடைய WhatsApp number 7812857633 group அப்படின்னு டைப் பண்ணி அனுப்புங்க, ஜாயின் பண்ணுங்கள், நிறைய விஷயங்களை கற்றுக்குங்க.
மாலை வணக்கம். என் நிறுவனத்தின் பெயர் நியமம் தற்சார்பு அங்காடி. என் பெயர் Anitha. பெரம்பலூர்லேருந்து வரேன் சார். இது 3வது மீட்டிங் என்னோடது. இந்த ரத்த சுத்தி பானம் தான் நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணோம். நல்ல வரவேற்பு இருந்தது. நெக்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா போன தடவை வந்தது மஸ்கிட்டோ ரீஃபில் நேச்சுரலில் போட்டோம். அது நல்லா நிறைய ரீச்னா ஒரு 80-85 பேத்துக்கு மேலே கால் பண்ணாங்க. ஃபாரின்லேருந்துலாம் கால் வந்தது. அதுக்கு இன்னமுமே ஷார்ட் பார்த்துட்டு கால் பண்ணுறவங்க அதிகமாக இருக்காங்க. இப்போ நான் கொண்டு வந்திருக்கிறது தேன். தேனில் வந்து என்னென்ன வெரைட்டி இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியல. நமக்கு தெரிஞ்சது கொம்பு தேன், நாவல் தேன், இந்த மாதிரி தேன் வகை தான். நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா எங்களை சுற்றி இருக்கிற விவசாயிகள் எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சி வீட்லேயும் வளர்ப்பு தேன் இருக்குங்களா, அதை வச்சு கொடுக்குறோம். நாங்கள் அவங்கக்கிட்ட இருந்து தேன் வாங்கிக்கவும் செய்கிறோம். இதனால என்ன பயன் அப்படின்னா நிறைய ஹீல்டு கொடுக்குது. இப்போ முருங்கை மரம் நிறைய வச்சுருக்காங்க அப்படிங்கிற இடத்துல போய் தேன் பெட்டி வச்சோம்னா அவங்களுக்கு நல்ல விளைச்சல் கிடைக்குது. அந்த முருங்கை மொத்தமும் நிறைய விஷயங்களுக்கு பயன்படுது. முருங்கை தேன் குழந்தையின்மைக்கும் ஆண்மை குறைவுக்கும் நமக்கு கொடுக்குறோம். வந்து கால்சியம் குறைபாட்டுக்கும் முருங்கை தேன் கொடுக்குறோம். நமக்கு அதிகமாக நம்ம கேட்கும் போது பார்த்திங்கன்னா தேன் வந்து இவ்வளோ வெரைட்டி இருக்கா, இதில் ஏதாவது ப்ரிசர்வேட்டிவ் சேர்க்குறீங்களா, அந்த வாசனைக்காக துளசி தேன் அப்படிலாம் இருக்குது, இஞ்சி தேன் அப்படிலாம். அவங்களுக்கு தேனுங்கிறதே முதல்ல நிறைய வெரைட்டி இருக்குங்கிறது தெரியுது. வளர்ப்பு தேன் தான், ஆனால் ஒரிஜினலாக அவங்களுக்கு கிடைக்கும். இது நிறைய நோய்களுக்கும் நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போ ஒரு ஆள் ஒரு மாதத்துக்கு கிட்டத்தட்ட 3 லிட்டர் நம்ம சாப்பிட்ணுமா தேன். இது அதிக விலை அப்படிங்கிறதுனால நம்ம சாப்பிட்றதில்ல. அதிகமாக இப்போ ஒரு மொட்டை மாடி இருந்தால் கூட போதும் நமக்கு. ஒரு 10 பெட்டி வச்சு ஒரு தடவை மட்டும் நம்ம இது பண்ணிட்டோம்னா 10-20 பெட்டி வச்சு ஒரு லேடிஸால் இன்கம் ஈட்டிக்க முடியும் நம்ம. இதை தொடர்ந்து tamil nadu ஃபுல்லாகவே கொண்டு போகிற நோக்கத்தோடு நாங்கள் செயல்பட்டுட்ருக்கோம். தேன் வகையில் 20 வகை தேன் இருக்குது. நமக்கு தெரியாத நிறைய வகை இருக்குது. கடுக்காய் தேன், நாவல் தேன், முருங்கை தேன், இந்த மாதிரி நிறைய இருக்குது. இப்போ மோஷன் ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு, கடுக்காய் சாப்பிட முடியல அப்படிங்கிறவங்களுக்கும் கடுக்காய் தேன் நம்ம சாப்பிட்டுக்கலாம் தொடர்ந்து. இப்போ இதில் என்ன வாய்ப்பு இருக்குது அப்படின்னாக்கா, நீங்கள் வளர்ப்பு தேனை வீட்டில் வளர்க்குறது மூலமாகவோ விவசாயிகள் கிட்ட கொடுத்து வளர்க்குறது மூலமாகவோ உங்களுக்கு நிறைய தொழில் வாய்ப்புகள் இருக்குது. இதை தொடர்ந்து இந்த தேன் வந்து எவ்வளோ வேணுனாலும் நாங்கள் உங்களுக்கு சப்ளை பண்ண முடியும். இதை வாங்கி நீங்கள் ரீசேல் இல்லை ஹோல்சேல் எல்லாம் வேணால் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன சின்ன வீட்டில் இருந்து பண்ணுறவங்க கூட இதை வாங்கி நம்ம சேல் பண்ண முடியும். நாங்கள் 140 பொருள் தயாரிச்சுக்கிட்டு இருக்கோம். ஹேர் ஆயிலேருந்து காஸ்மெட்டிக்ஸ் தனியாக பண்ணுறோம், ஃபுட்டு தனியாக பண்ணுறோம், மெடிசின் தனியாக பண்ணுறோம். இப்போ பிராண்டிங் பண்ணிட்டோம். இப்போ லைசன்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கோம். ஒரு 6 ஏக்கர் செட் பண்ணி நாங்களே எல்லாத்தையும் விளைவிச்சு புதுசாக எல்லாம் எங்களுக்கு ஒரு 60-70 வகை மூலிகை தேவைப்படுது. அதை நாங்களே உற்பத்தி பண்ணி எல்லாமே நாங்களே தயாரிக்கிறோம். உங்களுக்கு தேவை இருந்ததுன்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். சின்ன வணிகர்லேருந்து பெரிய வணிகர் வரையுமே நாங்கள் ஊக்குவிக்கிறோம். இப்போ இது இந்த போன மீட்டிங் வந்தது மூலமாக ஒரு 4 ஆளுங்க சென்னையில் 2 இடம், திருப்பதியில் 2 இடம் எங்களுக்கு புக்காக இருக்குது. ரத்த சுத்தி பானம் வந்து நேற்று எனக்கு ஒரு 1 வீக்காக புக் பண்ண முடியாததுக்கு காரணம் இது ஆர்டர் கொடுக்கணும், அதுக்காக தான் எனக்கு அதில் கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியல. நாங்கள் ஒரு 4 பேர் மட்டும்தான் இதை செஞ்சுட்டு இருக்கோம் இதை. ஆனால் ஆர்டர் நிறைய வந்துட்டுருக்கு. இப்போ எல்லாமே எங்கள் நியமமே பிபிஎன் குரூப்பு மாரி ஆகிட்டு எங்கேருந்து கால் வந்தாலும் பிபிஎன் குரூப்லேருந்து தான் வராங்க. அந்த வாட்ஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பிபிஎன் குரூப் தான் இருக்குது. சின்ன சின்ன தொழில் மூலம் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, வீட்டில் இருந்தே நீங்கள் ஹோல்சேல் எடுத்து பண்ணுறதாலும் சரி, இல்லை எங்ககிட்ட வாங்கி நீங்கள் கொரியர் அனுப்பி அது மூலமாக லாபம் ஈட்டுறதுனாலும் சரி, சூப்பர் மார்க்கெட் இல்லை சின்ன சின்ன மூலிகை கடை இது எது சம்மந்தப்பட்ட கேட்டாலும் சரி, எங்களோட கடை சம்மந்தப்பட்ட 140 பொருளும் கொடுத்து உங்களுக்கு தேவையான எல்லா வசதிகளும் செஞ்சு தரோம். எங்களை தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 73958 41311. நன்றி.
என்ன நண்பர்களே, திருமதி Anitha அவங்க கொண்டு வந்த இந்த தேன் என்ன வகையான தேன், இந்த தேனால் என்ன மாதிரி பெனிஃபிட்ஸ் இருக்கிறது, ஸோ இந்த வளர்ப்பு முறை எப்படிலாம் செய்யலாம் அப்படின்னு பல விஷயங்கள் சொல்லிகிட்டே போயிருந்திருப்பாங்க. அதே நேரத்தில் அவங்க நியமம் தற்சார்பு அங்காடியிலிருந்து தயாரிக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸை வச்சு நீங்கள் எப்படி ஒரு தொழிலை தொடங்கலாம், அதுக்கு என்ன மாதிரி உதவிகள் தேவை, என்ன மாதிரி ஆலோசனைகள் தேவை, எல்லாத்துக்கும் நாங்கள் பதில் செய்ய தயாராக இருக்கிறோம், அதனால் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்திருப்பாங்க. அதனால் நீங்கள் இந்த ப்ராடக்டை வாங்கி விற்கணுன்னாலோ, இல்லை ஒயிட் லேபிளிங் பண்ணணுன்னாலோ, இல்லை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலோ, இல்லை சொந்த பர்பஸுக்குனாலோ தாராளமாக அவங்கள நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இந்த தொடர்பு கொள்ள வேண்டிய டீட்டெயில்ஸ் கீழே கொடுத்துருக்கின்றோம், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கின்றோம். மறக்காமல் பாருங்கள், உங்கள் தேவைகளை கேட்டு வாங்கிக்கோங்க. இன்னும் இது போல் நிறைய வீடியோ வரப்போகிறது. அதனால் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு எங்களுடைய வீடியோஸை ஒன்று கூட மிஸ் பண்ணாதீங்க. அப்புறம் இந்த வீடியோ பார்த்த பிறகு அதுக்கு ஒரு லைக்கும் கொடுங்க. நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்றதையும் கமெண்ட்லேயும் எழுதுங்க. இப்போதைக்கு நான் கிளம்புறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.